எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பழைய புத்தகம் ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய கடைசி இயலை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ குற்றால குறவஞ்சி, குற்றால மலையின் வளம் வந்து இதில் சொல்கிறாங்க. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும், காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர், கமனச்சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் அழுகும், கூனல் இளம் பிறைமுடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே அப்படின்னு சொல்லி குற்றால மலையின் வளத்தை பற்றி சொல்கிறாங்க. ஸோ வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் அப்படிங்கிறாங்க. ஸோ என்னென்னா, வளைந்த இளம் பிறையை தன் சடையில் அணிந்த சிவபெருமான் விட்டிருக்கும் மலை தான் நாம் வந்து குற்றால மலை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுதான் எங்கள் மலை. இந்த மலையில் ஆண் குரங்குகள் வந்து பெண் குரங்குகளுக்கு வந்து பழங்களை பறித்து கொண்டு வந்து தரும். அது வந்து உண்ணும்போது பெண் குரங்குகள் பழங்களை தவற விட்டுவிடும். அவை சிந்தும் பழங்களை கேட்டு தேவர்கள் கெஞ்சி நிற்பார்கள். உயர்ந்த எங்கள் மலையில் உள்ள காணவர்கள் வானத்தில் இருக்கும் தேவர்களை கண் சிமிட்டி அழைப்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சித்தர்கள் வந்து இறப்பை நீக்கும் மூலிகைகளை எங்கள் மலையில் வளர்த்து வருவார்கள். ஸோ என்ன மூலிகை வளர்க்குறாங்கன்னு கேட்பாங்க. இறப்பை நீக்கும் மூலிகை. ஓகேங்களா? அருவியின் அலை உயர்ந்து எழும்பி வானத்தையே தொடுமா. ஓகேங்களா? அந்த அலை நீரில் கதிரவனின் தேரில் பூட்டிய குதிரைகளின் கால்களும் தேரின் சக்கரங்களும் வழுக்கி விழும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த பாடல் வந்து சிவபெருமான வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து வந்து குற்றால மலையினுடைய வளத்தை பற்றி சொல்கிறார். ஓகேங்களா? அடுத்து ஓடக் காண்பது பூம்புனல் வெள்ளம், ஒடுங்க காண்பது யோகியர் உள்ளம், வாடக் காண்பது மின்னார் மருங்கு, வருந்த காண்பது சூழ் உலை சங்கு, போடக் காண்பது பூமியில் வித்து, புலம்பக் காண்பது கிண்கிணி கொத்து, தேடக் காண்பது நல்லறம் கீர்த்தி, திருக்குற்றாலர் தென் ஆரிய நாடே. ஓகேங்களா? ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். ஸோ ஓட காண்பது இங்கே என்ன ஓடுனா வெள்ளம் மட்டும்தான் ஓடும். ஓகேங்களா? ஒடுங்க எது ஒடுங்கி இருக்குன்னா யோகியர் உள்ளம் தான் ஒடுங்கி இருக்கும். வாட காண்பது என்னென்னு கேட்பாங்க. மின்னார் மருங்கு. மின்னார்னா பெண்கள், மருங்குனா இடை. பெண்களுடைய இடை மட்டும்தான் இங்கே வாடி இருக்கும் அப்படின்னு யார் சொல்கிறாரு? திரிகூட ராசப்ப கவிராயர். வருந்த காண்பது சூழ்வுலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புலம்ப காண்பது கிண்கிணி கொத்து, தேட காண்பது நல்லறம் கீர்த்தி, திருக்குற்றாலர் தென் ஆரிய நாடே.
குற்றாலநாதராகிய சிவபெருமான் வாழும் நாடு எங்கள் நாடு. ஸோ இந்த பாட்டில் சிவபெருமானை தான் வந்து சொல்கிறாரு. எங்கள் நாட்டில் மக்கள் அஞ்சி ஓடிப்போவதில்லை, வெள்ளம்தான் ஓடும். மக்கள் எங்கள் ஒடுங்கி இருப்பதில்லை, தவம் செய்வோரின் உள்ளம்தான் ஒடுங்கியிருக்கும். மக்கள் இங்கு நோய் வறுமையால் வாடுவதில்லை, பெண்களுடைய மெல்லிடை மட்டுமே வாடும். மக்கள் இங்கு வருந்துவதில்லை, முத்துக்களை எனும் சங்குகள் மட்டுமே வருந்துகின்றன. இங்கு பயன் அற்றவை என எவையும் தூக்கி போடுவதில்லை, விதைகள் மட்டுமே என்ன பண்ணுறாங்க, மண்ணில் தூக்கி போடுறாங்க. எங்கள் மக்கள் துன்பத்தில் புலம்புவதில்லை, குழந்தைகள் காலில் அழியும் கிண்கிணிகளே புலம்பல் ஒலி எழுப்புகின்றன. மக்கள் இங்கே செல்வங்களை தேடி அலைவதில்லை, அறம் பெருமை. ஸோ இந்த குற்றால இதில் வந்து வசிக்கிறவங்க வந்து எதை தேடி அலைவாங்கன்னா அறம் பெருமை, இந்த இரண்டரை மட்டும் தான் தேடுவாங்க. இதை கேட்கலாம், அறம் பெருமை. இவ்வாறு குறத்தி தன் மலை வளமும் நாட்டு வளமும் கூறுகிறாள். வானரங்கள் அப்படின்னா இச்சொல் பொதுவாக குரங்குகளை குறிக்கும், இங்கு ஆண் குரங்குகளை குறித்தது. மந்தின பெண் குரங்கு. வான் கவிகள் அப்படின்னா தேவர்கள். கமன சித்தர் அப்படின்னா வான்வழியே நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள். ஓகேங்களா? ஸோ அவங்களாம் விமானம்லாம் தேவையில்லை, அவங்களே என்ன பண்ணாங்க, கமன சித்தராக இருந்தால் நம்ம எங்கே விருப்பப்படுதோ அங்கே என்ன பண்ணலாம், வான்வழியை நினைத்த இடத்துக்கு செல்லும் சித்தர்கள் வருங்களாம். காய சித்தினா மனிதனின் இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை. காய சித்தி, காயனா காயத்தை குணப்படுத்தாது, மனிதனோட இறப்பையே நீக்குமா. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை தெரிஞ்சு வச்சுக்கணும். பரிக்கால், பரினா குதிரை, பரிக்கால்னா குதிரைக்கால், கோணல்னா வளைந்த அப்படின்னு சொல்கிறாங்க. வேணி அப்படின்னா சடை, வேணிங்கிறது என்னது, சடை. மின்னார் அப்படின்னா பெண்கள், மருங்கு அப்படின்னா இடை, சூழ் உலை கருவை தாங்கும் துன்பம். மின்னூலின் முழு பெயர் திருக்குற்றால குறவஞ்சி. ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். குறவஞ்சி என்னும் இலக்கிய வகை சார்ந்தது இந்த நூல். ஓசை நயமிக்க பாடல்கள் இந்நூலில் நிறைந்து காணப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து கேட்டால் குற்றால குறவஞ்சி இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. ஒன்று திரிகூட ராசப்ப கவிராயர். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து குற்றால நாட்டு மக்கள் எதை தேடுவதாக கூறுகிறார்னு கேட்பாங்க. அறத்தையும் பெருமையும் தான் தேடுவாங்க, செல்வத்தை தேட மாட்டாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டில் யார் எந்த கடவுளை பற்றி சொல்கிறாருன்னா சிவபெருமானை பற்றி திரிகூட ராசப்ப கவிராயர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ அறிஞ்சொல் பொருளில் வந்து மின்னார்னா என்னென்னு கேட்பாங்க, பெண்கள். அதுக்கப்புறம் மருங்குனா இடை. இங்கே வந்து காய சித்தின்னு என்ன எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. மனிதனுடைய இறப்பை நீக்கி காக்கும் மூலிகை தான் காய சித்தி. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்க, கேள்வி கேட்டு சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்து மரமும் பழைய குடையும் அழகிய சொக்கநாத புலவர். ஓகேங்களா? மரமும் ஒரு பழைய குடையும், ஒரு அழகிய பொண்ணு வந்து ஒரு பழைய கொடையை வச்சு நல்லாவா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மரமும் பழைய கொடையும் அழகிய சொக்கநாதர் புலவர். பிஞ்சி கிடக்கும் பெருமழைக்கே தாங்காது, மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும் தஞ்சமென்றோர். ஓகேங்களா? வேட்டது அருள் முத்துசுவாமி துறை ராசேந்திரா கேள் கோட்டு மரம் பீற்றல் குடை அப்படின்னு சொல்கிறாங்க. பிஞ்சு கிடைக்கும் பெருமழைக்கு தாங்காது. அடைக்கலம் என்று வந்து அடைந்தவர் விரும்பியதனை அளிக்கும் மன்னனே அப்படின்னு இந்த பாட்டில் வந்து முத்துசாமி துறை அப்படின்னு என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு. கிளைகளை உடைய மரம் இளம் காய்களை உடையதாக இருக்கும். மிக்க மழை பெய்தால் தாங்காது விழும். அதனிடையே அமைந்த இடைவெளி வழியாக வெயில் வரும். இது ஃபஸ்ட்டு ஸ்லேடை இதில் இருக்குது. ரெண்டாவது வந்து மரத்தை சொல்லிவிட்டு அடுத்த ஒரு குடையை சொல்கிறாங்க. பழைய குடையானது கிழிந்திருக்கும். அதான் பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது. பழைய குடையானது கிழிந்திருக்கும் பெருமழைக்கு தாங்காது, மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும் அப்படின்னா பெருமழை துளைகள் வழியாக வெயில் உள்ளே செல்லும். எனவே இத்தகைய காரணங்களால் பீற்றல் குடையும் மரத்துக்கு ஒப்பானதாகும். பீற்றல் குடைனா பீந்த குடை, கோட்டு மரம்னா கிளைகளை உடைய மரம், பீற்றல்னா பீந்த குடை. ஆசிரியர் குறிப்பு: அழகிய சொக்கநாத புலவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சநல்லூரில் பிறந்தவர். 25க்கும் மேற்பட்ட தனிப்பாடல்களை இயற்றியவர். இவர்தம் காலம் 19ஆம் நூற்றாண்டு. இப்போ அழகிய சொக்கநாத புலவர். இப்போ ஒரு பொண்ணு அழகாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நல்ல ட்ரெஸ்ஸை தைச்சி போடணும். அப்போ அழகுன்றது வந்து அழகிய சொக்கநாத புலவர். அவங்க என்ன பண்ண, நல்ல ட்ரெஸ்ஸை தைச்சி போட்டால் அழகாக தெரிவாங்க. ஓகேங்களா? எப்போனா 25 வயசு வரைக்கும் தான் என்ன பண்ண முடியும், அந்த அழகை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகிடும், அழகு குறைஞ்சிரும் அப்படின்னு மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் என்ன பண்ணணும், இப்போ 25 ரொம்ப அழகாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க நிறைய அச்சுறுத்தல் வரும். கொஞ்சம் அவங்க என்ன பண்ணணும், தன்னை சுற்றி ஒரு வேலி மாதிரி போட்டுக்கிட்டு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ தச்சநல்லூர் அழகிய சொக்கநாத புலவர் பிறந்த ஊர் வந்து தச்சநல்லூர். எந்த ஆண்டுன்னு கேட்பாங்க, 19ஆம் நூற்றாண்டு. பெண்கள்னானே அந்த 9ங்கிற நம்பரை ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? இல்லைன்னா அழகுன்றது வந்து ஒருத்தவங்களுக்கு அழகுன்றது வந்து யார் கொடுக்குறதுனா கடவுள் தான், கடவுளாக பார்த்து கொடுக்குறது தான். அப்போ 1 9 அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். அழகிய சொக்கநாத புலவர். தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள சிலேடை பாடல் ஒன்று இங்கே பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. ஒரு சொல்லு தொடரும் இரு பொருள் தருமாறு பாடுவது சிலேடை எனப்படும். இதனை வந்து இரட்டுற மொழிதல் எனவும் கூறுவர். 2 கூட்டல் உர கூட்டல் மொழிதல். இந்த பிரித்து எழுத பார்த்துக்குவாங்க. இரட்டுற மொழிதல் எப்படி பிரிக்கிறது? 2 கூட்டல் உர கூட்டல் மொழிதல். அதே மாதிரி ஆறு என்கிறது நீருகின்ற ஓடுகின்ற ஆற்றை குறிக்கும், எண் ஆறை குறிக்கும், செல்லும் வழியை குறிக்கும். ஆறுனா வழி, அது மட்டும் தெரியாது, புதுசாக இருக்குது, பார்த்துக்குங்க. அது எது பண்பாடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சும்மா கதை மாதிரி தான், எதுவும் இருக்காது. அதே மாதிரி இதுவும் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி தான், இதையும் தேவையில்லை, படிச்சுக்கோங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க. அடுத்து இலக்கணமும் மொழித்திறனும்.
பிழையும் திருத்தமும். நான் நேற்று திரைப்படத்திற்கு செல்கிறேன்னு இருக்குது, சென்றேன்னு நம்ம போடணும். செல்கிறேன்னு சொல்லக்கூடாது, சென்றேன். அவன் நாளைக்கு வந்தான் போட்டிருக்கு, நம்ம என்ன பண்ணாங்க, வருவான் அப்படின்னு போடணும், தவறாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சுற்றொடர்களை படித்ததும் இவற்றில் உள்ள பிழைகளை என்பது என்னது உங்களுக்கு புரிந்திருக்கும். வினைச்சொல்களில் காலம் பிழையாக வந்திருக்கிறது. சென்றேன், வருவான், வாங்கினேன் அப்படி தான் சொல்லும். இந்த புத்தகத்தை 2 ஆண்டுகளுக்கு முன் நான் வாங்கினேன், வாங்குவேன் இருக்குது, வாங்கினேன்னு வரணும். கீழே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலம். காலத்தை வந்து 3 விதமாக சொல்கிறாங்க. நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். காலத்தை குறிக்கும் உரிய வினைச்சொல்லை பயன்படுத்துதல் வேண்டும். பார் என்னும் வினைச்சொல் காலத்துக்கு ஏற்றபடி பின்வருமாறு மாறுகிறது அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்கிறது ஒரு வினைச்சொல் தான். அதை வந்து பார்த்தேனுங்கும்போது இறந்த காலத்தை குறிக்கிறது, பார்க்கிறேனுங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கிறது, பார்ப்பேன் அப்படின்னா எதிர்காலத்தை குறிக்கிறது. பின்வரும் சுற்றொடர்களுக்கு எதிரே அவை எந்த காலத்தை குறிக்கின்றன என எழுதுக. பாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள் அப்படின்னுங்கிறாங்க. இது வந்து எழுதினால் முடிஞ்சிருச்சு, இது இறந்த காலத்தை அது வந்து குறிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்காரம் கடைக்கு போக மறுத்தான், அதுவும் இறந்த காலத்தை தான் குறிக்குது. பக்கத்தில் இருப்பவனை பார்த்து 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 எழுதுகிறான், அது நிகழ்காலத்தை குறிக்கிறது. ஆசிரியர் வந்ததும் கேள்வி கேட்பார் அப்படிங்கிறது வந்ததான் கேட்பாங்க, அது எதிர்காலத்தை குறிக்கிறது. அடைப்புக்குறிக்குள் இருக்கும் வினைச்சொல்லை காலத்துக்கு ஏற்றபடி மாற்றி எழுதுக. அன்று நடந்த போட்டியில் நான் 1 மணி நேரம் பேசினேன், அது மாதிரி அதை தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நேற்று இரவு இந்த பாடத்தை நான் படித்தேன் அப்படின்னு வரணும். ஏன்னா நேற்று இரவுங்கிறது இறந்த காலம். உன் வீட்டுக்கு விருந்துக்கு கட்டாயம் நான் வருவேன், இது எதிர்காலத்தை குறிக்கிறது, வருவேன். அப்பா வந்ததும் திட்டுவார், இது எதிர்காலம். அப்பா வந்தால் தான் திட்டுவாங்க. இப்போது நான் தமிழ் படிக்கிறேன், நிகழ்காலம். இப்பொழுதுங்கிறது நிகழ்காலத்தை குறிக்கிறது. உண்டு இல்லை, உண்டு இல்லை என்னும் இரு சொற்களையும் நாம் மிகுதியாக பயன்படுத்துகிறோம். உண்டு இல்லை என முடியும் சொற்களில் காலம் வெளிப்படையாக இல்லை, குறிப்பாக தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த இதில் பாருங்கள், எந்த இதுவும் இருக்காது. பாத்துமா தேர்வை நன்றாக எழுதவில்லை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு, அப்போ இறந்த காலத்தை குறிக்கிறது. அண்ணன் வந்ததும் உனக்கு பரிசு உண்டு, அண்ணன் வந்ததும் உனக்கு பரிசு உண்டு, அது எதிர்காலத்தை குறிக்கிறது. அகர முதலியை பார்ப்போம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாப்பிக்கு. ஸோ நிறையா வித குழப்பங்கள் அதில் வந்து வரும். தச்சர் தங்கம் தகரம் அப்படின்னு இருக்குது. முதல்ல நமக்கு வந்து அந்த ஆக்கானாச்ச வரிசையில் வந்து கசட தபர எழுதிக்கோங்க. ஞஞன நமன, இங்கே வந்து எரல ப ல. ஓகேங்களா? ஸோ கா, அதுக்கப்புறம் ஞா, அப்புறம் சா, ஞா, டா, நா, தா, நா, பா, மா. இந்த ரா நா எப்பயுமே கடைசியாக வரும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் அடுத்து எரலை வரலை, மூணாவதாக எரலை வழலை முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஆர்டரில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இங்கே கா வரிசை தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இக்கு எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் கா கா கி அந்த வரிசை தான் போகணும். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்தாக எடுத்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தோன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு தகரம் இது வந்து 1, ரெண்டாவது வந்து இங்கே என்ன வருது? கா ஞா தான் வருது, இந்த இங்கு எழுத்து தான் வருது. அப்போ இது வந்து 2, தச்சர் வந்து 3, அதுக்கப்புறம் தான் 1 2, அங்கே தான் இச்சு வருது. ஓகேங்களா? இது மூணாவது. அதுக்கப்புறம் பருத்தி, பின்னல், பலகை. ஸோ 2 பா இருக்குது, பாவுக்கு அடுத்து தான் பி வரும். ஸோ இப்போ பருத்தி வரணுமா பலகை முதல்ல வருமானு பார்க்கணும். பின்னல் வந்து மூணாவது. ஸோ இந்த எரலை இந்த பார்த்தீங்கன்னா ரூ இங்கே லா, இப்போ லா ஃபஸ்ட்டு வருமா ரூ ஃபஸ்ட்டு வருமா, எந்த வரிசை ஃபஸ்ட்டு வரும்னு பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எரலை வழலை அப்படி தான் போடுவோம். அப்போ ரா தான் ஃபஸ்ட்டு வருது, லா ரெண்டாவது வருது. அப்போ இப்போ இதுதான் இந்த ரா இதுதான் ஃபஸ்ட்டு வரணும், பருத்தி ஃபஸ்ட்டு வரணும், பலகை ரெண்டாவது வரணும், பின்னல் மூணாவது வரணும். ஓகேங்களா? அடுத்து சுவர், சுங்கம், சூழ்ச்சி எல்லாமே சூவில் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து கா ஞா இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே தான் ஃபஸ்ட்டு வரணும், இது 1. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே வந்து சூ இருக்குது, இங்கே சூ இருக்குது, சூ இருக்குது, நெடில் இருக்குது. அப்போ அடுத்து சுங்கத்துக்கு அடுத்து சுவர் தான் வரணும், அதுக்கப்புறம் சூழ்ச்சி. அடுத்து தேவை, தொழில், தென்னை. ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு தே, அதுக்கப்புறம் தான் என்ன வரும்? தே வரும், அதுக்கப்புறம் தான் தோ வரும். அப்போ 1 2, இந்த தொழிலுங்கிறது 3. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா, அப்பா, அண்ணன். இதில் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டுமே மூணுமே ஆவில் இருக்குது. இதில் இம்மு வருமா இப்பு வருமானு பார்க்கணும். இப்போ க ச ட த ப ர இந்த வரிசையில் வந்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இம் வருமா இப்பு வருமானு பார்க்கணும். இங்கே ஞ ஞ ந ந ம ந. இங்கே வந்து இம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா க ஞ ச ஞ த ந ப ம. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இப்பு இம்மு அப்படி தான் வரும். நம்ம அந்த ஆர்டரில் என்ன வரும்? இப்பு வரும், அதுக்கப்புறம் தான் இம்மு வரும். ஓகேங்களா? அப்போ அப்பா ஃபஸ்ட்டு வரணும், அதுக்கப்புறம் அம்மா தான் என்ன வரணும்? ரெண்டாவது வரணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த இன்னு இருக்குல்ல, இந்த இன்னு தான் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அண்ணன், அப்பா, அம்மா.
இது மாதிரி இதில் பார்த்தீங்க அப்படின்னா மனிதன், மளிகை, மழலை எல்லாமே மாவில் இருக்குது. கண்டிப்பாக இந்த இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த எரலை வளல் எடுத்துக்கோங்க. இந்த லா ஃபஸ்ட்டு வருமா, இந்த ழா ஃபஸ்ட்டு வருமானு பார்க்கணும். ஸோ இந்த ழா தான் ஃபஸ்ட்டு வருது. அப்போ இது 1, இது ரெண்டாவது இருக்கும். இன்னும் எப்பயுமே வந்து என்ன பண்ணணும், கடைசியாக வரும். இது வந்து 3. அதுக்கப்புறம் அடிப்படை எழுத்து, சொல், சொற்றொடர் என மூன்று மொழியின் அடிப்படை உறுப்புகள். மொழியின் அடிப்படை உறுப்புகள் வந்து எழுத்து, சொல், சொற்றொடர். ஆங்கிற எழுத்து, அன்புங்கிறது சொல், அன்பே தெய்வங்கிறது ஒரு சென்டென்ஸ், சொற்றொடர். சொல் என்பதனை வந்து நம்ம வந்து மொழி, பதம், கிளவி, வார்த்தை எனவும் சொல்லலாம். சொற்றொடரை வாக்கியம் எனவும் சொல்லலாம். அடுத்து எல்லா எழுத்துக்களும் அடிப்படையானது ஒலி அப்படிங்கிறாங்க. அரவன் வாள் எடுத்து சண்டைக்கு போனான் என எழுதுவதும் தவறு, பேசுவதும் தவறு. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு ஒலி உண்டு. எழுத்தை முறைப்படி ஒலிக்க நாம் பயிற்சி எடுத்தல் வேண்டும். அடுத்து சுற்றெழுத்து ஆ, இ, உ நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சுற்றெழுத்துக்கள் உ வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை. அப்போ சுற்றெழுத்துக்கள் 3, அதில் உ வந்து பயன்பாட்டில் இல்லை. ஏ, யா, ஆ, ஓ, ஏ, ஓகேங்களா? ஆகிய வினா எழுப்பும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வினா எழுத்துக்கள் மொத்தம் 5. அதில் இந்த ஏங்கிறது வந்து சொல்லின் முதலிலும் வரும், இறுதியில் நின்று வினா பொருளை தரும். அப்போ முதல்லையும் இறுதியிலும் வரக்கூடிய ஒரு வினா எழுத்து வந்து ஏ. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து எழுத்துக்களிடையே நட்பு உண்டு, அதனை புரிந்து கொண்டால் பெரும்பாலான பிழைகளை நீக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி இங்கு, கா, இன், ஜ, இன், ட, இன், த, இம், இம்மு, பா, இன், ரா இந்த இயல்புகளை புரிந்து கொண்டவர்கள் உண்டான் எனவும் தின்றான் எனவும் முறையாக எழுதுகிறார்கள். புரியாதவங்க தான் என்ன பண்ணுறாங்க, தின்றான் எனவும் பிழையாக எழுதுகிறாங்க. 3 சுழி இன்னு போடுறாங்க. நம்ம வந்து இந்த இணை எழுத்துக்கள் தெரிஞ்சிச்சுன்னா இங்குக்கு பக்கத்தில் காதா வரும், இஞ்சுக்கு பக்கத்தில் சாதா வரும், இன்னுக்கு பக்கத்தில் டா வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 சுழி இன்னுக்கு பக்கத்தில் இந்த ரா தான் வரும். ஓகேங்களா? ஆனால் 3 சுழி பக்கத்தில் வராது. ஆனால் 3 சுழி பக்கத்தில் என்ன வரும், டா தான் வரும். ஓகேங்களா? அடுத்து ஒற்றுப்பிழை, பாடலை பிரித்து படி, இது பிழை அப்படிங்கிறாங்க. பாடலை பிரித்து படி இப்பு வரணும், பிரித்து அங்கேயே இப்பு வரும். அடுத்து குறில் நெடில், தண்ணீர் குடித்தானுக்கு போல தண்ணீர் குடித்தான்னு போட தண்ணீர் அந்த இன்னும் என்ன பண்ணணும், வரணும். கடைக்கு போய் வெட்டி சட்டை வாங்கி வாங்குறாங்க, வேட்டின்னு சொல்லணும், வெட்டின்னு இருக்குது. குறி நெடியில் வந்து குறிலாக போட்டிருக்காங்க. என்ன கொடுமை இது அப்படின்னு பதிலாக என்ன கோடுமை இதுன்னு போட்டிருக்காங்க. குறிலுக்கு பதிலாக நெடில் போட்டிருக்காங்க. அடுத்து துணை எழுத்து பிழை, அப்பாவிக்கு பெண்ணும் பெருளும் கிடைத்ததுங்கிறாங்க. துணை எழுத்து இங்கே போடணும், பொண்ணும் பொருளுன்னு போடணும். பொண்ணும் பொருளுக்கு பதிலாக பொண்ணும் பெருள், பெண்ணும் பெருளுன்னு போட்டிருக்காங்க. சேவல் சண்டை பார்த்துன்னு பதிலாக சோவல் சண்டைன்னு இருக்குது. இங்கே வந்து சே வரணும், துணை எழுத்து போடலை. மயங்கொலி, பாதையில் கல்லும் முள்ளும், அந்த லா அந்த ஒரே எழுத்து மாதிரி இருக்கும், ஒரே ஓசையுடைய சொற்கள் என்ன பண்ணும், மாறி மாறி போட்டுருவோம். இப்போ கல்லும் அப்படிங்கிறதுக்கு இல்லு, இந்த இல்லுக்கு பதிலாக வேறு இல்லு மாற்றி போட்டிருப்பாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும், மாற்றி இது மாதிரி போடணும்.
சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லை வந்து நான்கு வகையாக பார்ப்போம். பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகிய இரு சொற்கள் பற்றி இந்த வகுப்பில் அறிந்து கொண்டோம். பெயர்ச்சொல்லை உயர்திணைச்சொல், அஃறிணைச்சொல் என இரண்டாக பிரிக்கலாம். பெயர் வினைச்சொற்களை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என என்ன பண்ணலாம், பிரிக்கலாம். சொற்கள் இணைந்து சொற்றொடரை உருவாக்குகின்றன. சொற்றொடரை அமைக்கும் போது பல்வேறு பிழைகள் ஏற்படுகின்றன. ஒருமை பன்மை பிழைகளும் காலப்பிழைகளும் அடிக்கடி ஏற்படும் பிழைகளாம். பிழை இங்கே பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை, ஓகே, சிங்குலர் ப்ளூரல் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், காற்று வீசின மரங்கள் அசைந்தது. அங்கே என்ன பண்ணோம், காற்று வீசியதுன்னு போடணும், மரங்கள் வந்து அசைந்தனு போடணும், அசைந்தது போடக்கூடாது, மாற்றி போட்டாங்க. தங்கப்பனும் செல்லப்பனும் பள்ளிக்கு சென்றான். பள்ளிக்கு சென்றான் கிடையாது, சென்றனர் அப்படின்னு போடணும். காலம், நான் நாளைக்கு ஊருக்கு போய் சேர்ந்தேன்னு இருக்குது, இது இறந்த காலத்தில் போட்டிருக்கு, அது வந்து நாளைக்கு தான் போய் சேருவாங்க, அப்போ சேர்வேன் அப்படின்னு போடணும். நேற்று பால் பொங்குகிறதுன்னு போட்டிருக்கு, நேற்றுங்கிறது இறந்த காலம், அப்போ பொங்கியதுன்னு வரணும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. புலம்ப காண்பது என்னென்னா கிண்கிணி, குழந்தைங்களுடைய கிண்கிணி தான் என்ன பண்ணும், அங்கே வந்து புலம்பும். குற்றாலம், திருக்குற்றால நாட்டில் திருக்குற்றால தெரு வந்து அறத்தையும் பெருமையும் தான் அவங்க வந்து தேடுவாங்க, வேறு எதையும் தேட மாட்டாங்க. இரு பொருள் பாடுவது வந்து நமக்கு சிலேடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து சும்மா படித்து பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். குற்றால குறவஞ்சி பாடலில் ஆண் குரங்களும் பெண் குரங்களும் கொஞ்சி விளையாடும் காட்சி பற்றி ஆராய்ந்து கூறுக. நடக்கக்கூடியது இயற்கையானது தான், நடக்கலாம், ஓகேவா. காணவர் தேவர்களை கண் சிமிட்டி அழைக்கும் காட்சி, காணவர்கள் தேவர்களை கற்பனையானது தான், நடக்க முடியாத கற்பனையானது, அது மாதிரி பார்த்துக்கோங்க, அது எதுவும் இல்லை. அடுத்து கடைசியாக ஸோ அந்த அகர முதலில் நிறையா கொடுத்துருக்காங்க, அது என்ன ஆர்டர்னு பார்த்துக்கோங்க. நிறையா இதில் நிறையா மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இதையும் சொல்லிடுறேன். அகர வரிசை ஃபஸ்ட்டு ஆ ஆ, அதுக்கப்புறம் என்ன வரணும், கா வரிசை வரணும். காவுக்கு அடுத்தா பா வரிசை, இப்புக்கு அடுத்தா இம்மு வரும், பா வரிசை வரணும். அதுக்கப்புறம் என்ன ஒரு மூ வரிசை வரணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே ஆ இருக்குது, அதனால் ஆ தான் நான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆவுக்கு அடுத்து எங்கேயாச்சும் இருக்கா, அடுத்து கா வரிசை இருக்கா, கா நா சா, அது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிங்க பக்கத்தில் கசட தபர அப்படின்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஞா ஞா ஞ நமன, இந்த ஆர்டரில் இப்படி எழுதிக்கணும். இந்த லாஸ்ட் ரெண்டு லெட்ரு விட்டுருங்க. அடுத்து எரல வரல. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கா ஞா சா வரிசை இருக்கான்னு பாருங்கள், சா இல்லை ஞா இல்லைன்னு பாருங்கள்.
அதுவும் இல்லை. டா இருக்கான்னு பாருங்கள், அதுவும் இல்லை. நா பாருங்கள், நா தான் ஃபஸ்ட்டு வரும், நாவும் இல்லை. அதுக்கப்புறம் தா, அப்போ தா வரிசை தான் வரணும். ஓகேங்களா? அப்போ இது 2 போடுங்க. தாவுக்கு அடுத்து என்ன வரணும்? ஞா வரணும். அப்போ வந்து இது வந்து 3, அதுக்கப்புறம் 3, அடுத்து 4 பார்த்தீங்கன்னா இப்புக்கு அடுத்தா இம்மு. ஸோ இது 4, இது மகிழ்ச்சிக்கு அடுத்து 5, இப்புக்கு அடுத்து இம்மு. அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 6, சாரி வீடு தான் 6, டா தான் ஃபஸ்ட்டு வரும், லா வந்து 7. ஓகேங்களா? அடுத்து பச்சை, தேங்காய், வட்டம், தேக்கம், மஞ்சை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். இது இருக்கிறதுல இதில் வந்து ரெண்டுமே தேவாக இருக்குது. ஃபஸ்ட்டு இக்கு தான் ஃபஸ்ட்டு வரும் 1, இங்கு வந்து ரெண்டாவது வரும். அடுத்து வந்து இப்புக்கு அடுத்தா இம்மு, இது 3, இப்பு இம்மு, அடுத்து 5 வந்து வட்டம். ஸோ இந்த இருபொருள் பாருங்கள், இது கொஞ்சம் முக்கியமானது. தாமரை அப்படின்னா தாமரைங்கிறது மலரை குறிக்கும், குளத்தில் உள்ள தாமரை மலர்ந்தது. அடுத்து தா கூட்டல் மறைன்னு சொல்லி தாவுகின்ற மான், ரெண்டுமே தாமரை தான். தாமரைங்கிறது மலரை குறிக்கும், தாவுகின்ற மானை குறிக்கும். பலகைங்கிறது மரப்பலகையை குறிக்கும், பல கைகளை குறிக்கும். எதிர்ப்பாலுங்கிறது வந்து மறுத்து கூறுதல், எதிர்ப்பால் மறுத்து கூறுதல், எதிர்பாலினத்தை குறிக்கும். மாமரங்கிறது ஒரு வகை மரம், அது பெரிய மரம் என்று சொல்லி இருபொருள் தரும். ஆறுதலை அப்படிங்கிறது வந்து 6 தலைகளை குறிக்கும். ஆறுதல் சொல்கிறது தேற்றுதல். ஓகேங்களா? ஆறுதல் சொல்லி தேற்றுதலை குறிக்கும். ரொம்ப முக்கியமானது இது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸோ இந்த 1 கா இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தொழிலாளர் நாள் வந்து மே 1. அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் 2. இந்த நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அக்டோபர் 2, ஏப்ரல் 23 வந்து உலக புத்தக நாள். உலக புத்தக நாள். ஸோ புத்தகம் ஒரு சில பேர் புத்தகம் எடுத்தாங்கன்னு வச்சிங்கன்னா, எடுத்தாங்கன்னா ஏன் எடுத்துக்குவாங்க, 24 ஹவர்ஸ் படிப்பாங்க. ஒரு 1 ஹவர் மட்டும் ரெஸ்ட்டு ஒரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி என்ன ஒன்று 23, ஏ 23னா ஏப்ரல் 23னா அந்த உலக புத்தகத்தில் வந்துடும். அதுக்கப்புறம் நவம்பர் 14 நமக்கு தெரியும், குழந்தைகள் நாள். ஜூன் 5 வந்து சுற்றுச்சூழல் நாள். இதெல்லாம் ஏற்கனவே நிறையா டைம் படிச்சிருப்பீங்க. குடியரசு வந்து ஜனவரி 26. கொடி நாள் புதுசாக இருக்குது, டிசம்பர் 7. கொடி நாளுங்கிறது வந்து டிசம்பர் 7, D7 ஞாபகம் வச்சுக்கோங்க. மகளிர் நாள் வந்து மார்ச் 8. தேசிய ஒருமைப்பாடு நவம்பர் 19. மனித உரிமைகள் நாள் வந்து டிசம்பர் 10. ஓகேங்களா? கூணல்னா வளைஞ்சிருக்கிறது தான் கூணல்னு சொல்லுவாங்க. பீட்டல்னா பீந்த குடை. இறந்த காலம், இறந்த காலங்கிறது வந்து இங்கே வந்து பொருந்தாத இணையை வட்டம்னு கேட்குறாங்க. எழுதுவேனுங்கிறது எதிர்காலம், இது பொருந்தாத இணை. சுட்டெழுத்து, இது 3 சுட்டெழுத்து. நட்பெழுத்துக்கள் இன்ப இது ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈற்றில் அகரம் அமைத்து எழுதுக. நண்பர்களே, பெரியோர்களே, சான்றோர்களே, அது மாதிரி எழுத சொல்கிறாங்க. ஸோ வேறு எதுவும் கிடையாது. இதில் ஒலிப்பு பயிற்சி. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.